This video sponsored by Buymote E-Shopping Application. This app app available at now Play Store and App Store. Please download it, purchase more uh, product in same app. Thank you. இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த கேம் நம்ம எல்லோரும் சின்ன வயசில் விளையாண்டுருப்போம். இந்த கேமோட பெயர் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நம்ம ஸ்கூலில் பிடி மாஸ்டர் தான் நடுவில் இருக்கார். அதே தான் இங்கேயும் நடக்குது. அவர் சொன்னால் எத்தனை பேர் சொல்கிறாரோ அத்தனை பேர் ஒரு பேர் டீமாக மாறணும். அப்படி மாறல அப்படின்னா ரிமைனிங்காக இருக்கிறவங்க அவுட்டு. புரியுதா? ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பார், விசில் சத்தம் அடிப்பார். அதுக்கப்புறம் நம்பர் ஒன் நம்பர் த்ரீ அப்படிம்பார். இப்போ பாருங்கள், நம்பர் ஃபைவ் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். குரூப்பாக இருக்கணும், அஞ்சு பேர் ஒரு ஒரு குரூப், மீதி இருக்கிறவங்க அவுட்டு. இப்போ அதான் நடந்துகிட்ருக்கு. பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும். இது செம்ம கேம். இது யார் யார் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க அவையெல்லாம் ஒன்று சேர்ந்துக்குவாங்க, மித்த பேரெல்லாம் அவுட் ஆக்கிடுவாங்க. பாரு, ரெண்டுன்னு சொல்லிட்டாரு. ஜோடி சேர்கிறதுக்குள்ளே போதுமோன்னு ஆகுது. பார்த்தீங்களா? இப்போ யாரும் அவுட் இல்லை. இது பாருங்கள், ரவுண்டு ஆப்போசிட்டில் ரவுண்ட் அடிக்க சொல்கிறாரு. அவரும் நம்மளோட சேர்ந்து விளையாடுறாரு. கேம்ஸ் வாத்தியார் நம்மளோட சேர்ந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு பேர் ரெண்டுட்டார். இப்போ என்னடா இதில் வந்து யார் யார் ஃப்ரெண்ட்ஸு யார் இல்லைன்னா எல்லாம் சண்டை போடுவாங்க. எங்கூட வா அங்கூட வா அப்படின்னு சண்டை போடுவாங்க. நம்ம விளையாண்டுருப்போம் ஸ்கூலில். இப்போ அந்த கேமெல்லாம் இருக்குது. பாருங்க, அஞ்சு பேர்னு சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். அஞ்சு இல்லை, ஏ ரெண்டு மூணு எட்டு பேர் அட்டுக்குது ஒரு டீமுக்கு. இப்போ அதிகமாக இருக்குது. மீதி எல்லாம் இது சீக்கிரம் அவுட் ஆக்கிறதுக்கு ஒரு ஈஸியான வழி. நிறைய பேர் சொல்லிட்டா மீதி இருக்கிறவங்கெல்லாம் அவுட் ஆயிடுவாங்க. இப்போ ரெண்டு பேர் அப்படின்னா டப்பு டப்புன்னு பிடிச்சிக்குவாங்க பக்கத்தில் இருக்கிறவங்கள. அஞ்சு பேர் அப்படின்னா பெரும் பிரச்சனை. பாருங்கள், இப்போ அஞ்சு பேர் சொல்லிட்டாரு. ஒரு டீமில் எக்ஸ்ட்ரா இருக்கிறவங்களாம் வெளியே வர வேண்டியதுதான். இது செம்ம கேம். இதில் இருந்து தான் மியூசிக்கல் சேரு அப்படின்னு நம்ம ஸ்கூலில் விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஒரு சேர் நடுவில் வச்சுக்கிட்டு ஒன் அப்படின்னு ஒருத்தர் போய் உட்கார்றது மாதிரிலாம் இருக்கும். பாருங்க, இப்படியே ஒவ்வொருத்தராக அது அவருக்கா கேம்ஸ் வாத்தியார் உள்ள கனெக்ட் பண்ணிகிட்டு இருப்பார். எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் சொன்னால் எப்படி அவுட் ஆக்கலாம் அப்படிங்கிறத. இப்போ ரெண்டு சொல்லியிருக்கிறாரா, டீம் புரியல. உடனே என்ன பேர் ஒரு ரெண்டு பேர் சேர்த்து சொல்லிடுவார் டப்புன்னு. அதான் முக்கால்வாசி பேர் சண்டை போடுவாங்க. பாரு, நாலு அஞ்சு ஆறு பேர் சொல்லிட்டார் அடுக்குது. ஒரு டீம் ஆயிடுச்சு. நடுவில் இருக்கிற பொண்ணுங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
செம்ம கேம். அப்படின்னா அந்த குரூப் அவுட் ஆகிரும். ஆறுனா ஆறு ஈக்குவலாக இருக்கும். இப்போ ஒரு டீம் அங்கேருந்து இங்கே ஒரு டீம் போயிட்டாங்கன்னா அப்புறம் எல்லாம் மாட்டிக்கிங்க. அந்த பொண்ணு அவுட் ஆயிடுச்சு, இங்கே இருக்கிற பொண்ணு அவுட் ஆயிடுச்சு. அப்புறம் எல்லாம் நம்ம ஸ்கூல் லைஃப்பில் அப்படி தான் விளையாண்டுருப்போம். சூப்பராக இருக்கும் அந்த கேமு. இதில் வந்து நம்ம மெயின் என்னென்னா ஒற்றுமையாக இருக்கிறது. யார் யார் ஒற்றுமையாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். இதில் நம்ம இந்த கேம் முடிஞ்சோடனே நல்லா சண்டை போட்டுக்குவாங்க ஸ்கூலில் போய், நீ என்ன சேர்த்துக்கல என் டீமில் அப்படின்னு எல்லாம். இது ஜாலியாக எடுத்துக்க வேண்டியதுதான். எல்லோரும் இது மாதிரி ஜாலியாக எடுத்துக்கங்க. ஸ்போர்ட்ஸ் ஒன்று ஜாலியாக எடுத்துக்க வேண்டிய ஸ்போர்ட்ஸ் தான். சண்டை போட வேண்டியதுக்கான அவசியமே கிடையாது. சரியா? நீங்கள் யாரெல்லாம் இந்த கேம் விளையாண்டுருக்குறீங்கன்னு சொல்லுங்கள். சரிங்களா? இதோட பெனிஃபிட் என்ன, பேர் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்த கேமில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.